வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில், அதுவும் ஆனைமலை ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் 10 சென்ட்டில் ஒரு சூப்பரான தோப்புங்க. ஒரு 2.75 ஏக்கர் தோப்பும் 1 ஏக்கர் 35 சென்ட் பாவக்காய் பந்தலும் போட்டிருக்காங்க. தண்ணி சௌகரியத்தோட தார் ரோடு ஃபேஸில், அது பூமி வாஸ்துக்கு வேணும்னு கேட்குறவங்களுக்கு இது 100% வாஸ்தோட ஒரு அருமையான பூமிங்க. இது மொத்தம் 4 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இது கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் 55 லட்சம் கேட்குறாங்க. இது கண்டிப்பாக வந்துட்டு ரேட்டு வந்து நாங்கள் அனுசரித்து வாங்கி தரோங்க. உங்களுக்கு பூமி யார் வந்தீங்கனாலும் பூமி பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான பூமிங்க. தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. மரங்கள் பார்த்தீங்கன்னா காப்பு மரங்கள் 200 மரங்கள் அருமையான காப்பில் இருக்குங்க. பாவப்பந்தல் அதுவும் உங்களுக்கு வீடியோவில் பின்னாடி பாருங்கள், பாவப்பந்தல் எப்படி காப்பில் இருக்குன்ட்டு அந்த அளவுக்கு அருமையான ஒரு காப்புங்க. தண்ணி சௌகரியம் ஒரே போருங்க. ஒரு 7.5 HP free சர்வீஸுங்க. அதே மாதிரி ஒரு ஆளுகளை வந்து தங்குறதுக்கு மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று சின்னதாக ஒரு 16க்கு 11 ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குங்க. அதனால் நீ எல்லா சௌகரியத்தோட ஒரு அருமையான பூமிங்க. அது வாஸ்துக்கு வேணும், ரோடு ஃபேஸில் ரேட்டு கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த ரேட்டில் பூமியே எங்கேயும் இல்லைங்க. வெறும் ஏக்கர் 55 லட்சத்தில் ஒரு சூப்பரான பூமிங்க. பூமி பிடிச்சவங்க நேராக வாங்க, நான் பூமிக்கு கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். பூமி பிடிச்சிருந்தா பேசி வாங்கிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தாங்க மரங்கள் பாருங்கள், நல்லா அருமையான காப்பில் இருக்குங்க. அதே மாதிரி தண்ணி சௌகரியம் சொன்னோம்லாங்க, தண்ணி சௌகரியம் உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு குட்டை ஒன்று வெட்டிங்க, அதில் தார்பாய் போட்டு தண்ணி பாய்க்கிறாங்க. தண்ணி உங்களுக்கு இது தீரா தண்ணி, ஒரே போரு தாங்க. 1.5 HP motor தான் மாட்டிக்கிறாங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குது. நம்ம 5 HP வேணால் போடுறதுனா போட்டுக்கலாங்க. 5 HP போட்டால் நன்னம்னு தண்ணி, இதே தண்ணி வந்துட்டு நம்மளுக்கு மிச்சமாக தான் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மரங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு 7 தேக்கு மரங்கள் இருக்குங்க. அதே மாதிரி மாமரங்கள் ஒரு 4 மாமரங்கள் இருக்குங்க. எல்லா மரங்களும் கலந்து இருக்குங்க. பாவப்பந்தல் சொன்னோம் பார்த்தீங்களா, பாவப்பந்தல் இந்த வாய்க்கால் நம்ம பூமிக்கு சென்டர்லேயே ஒரு வாய்க்கால் போகுதுங்க. அதனால் தண்ணி வந்துட்டு இதில் கிட்டத்தட்ட வருஷத்தில் ஒரு 3 தடவை 4 தடவை தண்ணி போகுங்க. அதனால் தண்ணிக்கு நம்மளுக்கு இங்கே குறைச்சலே இல்லைங்க. பாவப்பந்தல் பாருங்கள், அருமையான காப்பில் இருக்குங்க, சூப்பரான காப்பு. இந்த இடம் பிடிச்சவங்க எங்களுக்கு நேராக கால் பண்ணி கேளுங்க, உங்களை நேராக கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு ரேட்டு கண்டிப்பாக நம்ம அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.